This video is sponsored by Buymote e-commerce private limited. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கற்பூர எண்ணெய், பச்சை கற்பூரத்தில் எண்ணெய் காய்ச்சி எப்படி யூஸ் பண்ணுறது, அதனால் என்ன பயன்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய், பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம்னா சாமிக்கு பத்துற கற்பூரம் இல்லை, நல்லா கிறிஸ்டல் மாதிரி இருக்கிற கற்பூரம். வீடியோவில் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். இந்த மாதிரி கற்பூரத்தை வாங்கி ஒரு சின்னதாக ஒரு கரண்டியில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு கற்பூரத்தை நல்லா நசுக்கி அதில் போட்டுடணும். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறோம், தேவையான அளவு தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய் இதை நம்ம காய்ச்சி எது எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, சளி, காய்ச்சல், உடம்பு கைகால் வலி இருக்கவங்க இந்த எண்ணெயை காய்ச்சி நம்ம வச்சுக்கிட்டோம்னா மூக்கடைப்பு, சளி தொந்தரவு இது எல்லாமே கம்மியாகும். உடம்பு கைகால் வலிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காய்ச்சல் இருக்கும்போது இந்த எண்ணெயை உடம்புக்கெல்லாம் தடவிட்டோம்னா உடம்பு வலியெல்லாம் இருக்காது. தேங்காய் எண்ணெய் எடுத்து சின்னதாக அந்த கரண்டியில் ஊற்றிட்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி, கையிலையே நுணுக்கி அதில் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு வந்து அந்த கரண்டியை வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சு எண்ணெய் வந்து சூடாகிற வரைக்கும், அந்த கற்பூரம் வந்து நல்லா கரையிற வரைக்கும் காய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம சளி பிடிக்கும்போது மூக்கடைப்பு இதெல்லாம் வராது. இந்த எண்ணெய் தடவிட்டோம் அப்படின்னா மூக்கடைப்பு இருக்காது, குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. சளி பிடிச்சிருந்தாலும் ரிலாக்ஸ்டாக தூங்குவாங்க. இந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து நெத்திக்கு, காதுக்கு பின்னாடி, உடம்பு கை கால் வலி எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் தடவிட்டு படுத்தோம் அப்படின்னா நல்லா தூக்கம் வரும். பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு எண்ணெய். இதை வந்து ஆற விட்டுறணும், அப்படியே எடுத்து வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆற விட்டு எடுத்து வச்சுக்கணும். மூக்கடைப்பு இருக்கவங்க பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, நைட்டில் சில டைமில் ரொம்ப நேரம் தூங்க முடியாது. அப்படி இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி எண்ணெயை காய்ச்சி வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி ரொம்ப இருமல் இருக்குது, மூக்கடைப்பு இருக்குது அப்படிங்கிற டைமில் மூக்குக்கு மேலே விக்ஸு, இது ஜண்டு பாம் இதெல்லாம் தடவுற மாதிரி மூக்குக்கு மேலே தடவிட்டு படுத்தோம் அப்படின்னா வந்து நல்லா தூக்கம் வரும், மூக்கடைப்பே இருக்காது, ரிலாக்ஸ்டாக தூங்க முடியும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுட்டு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.